நண்பர்களே, எதற்காக அன்னை மரியா? மாதா இல்லாம நேரடியாக ஆண்டவரிடம் ஜெபிக்க முடியாதா? மாதா நமக்காக வந்து ஜெபிக்க வேண்டுமா? ஏன் வேளாங்கண்ணிக்கு இவ்வளவு பேர் போறாங்க? வருட வருட வேளாங்கண்ணிக்கு போற கூட்டம் வேற அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்றெல்லாம் கேள்விகள் கத்தோலிக்க திருச்சபை மீது வைக்கப்படுகின்றன. கத்தோலிக்கர் மீது இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்பாங்க. கத்தோலிக்கத்தை சாராதவர் கேட்கிற கேள்வி இது. இதற்கான விடை இன்றைய நாள், இன்றைய திருவிழா. அதாவது இன்றைக்கு நம்முடைய தாய் திருச்சபையானது அமலோற்பவ அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகிறது. என்ன இந்த அமலோற்பவம் என்பதை உணர்ந்தாலே எதற்காக அன்னை மரியா, ஏன் அன்னை மரியா ஜெபிக்கிற பொழுது அவ்வளவு ஆசீர்வாதம் நடக்கிறது, ஏன் வேளாங்கண்ணிக்கு இவ்வளவு பேர் சாறை சாறையாக ஒவ்வொரு வருடமும் வேளாங்கண்ணிக்கு செல்பவர்கள் அதிகமாய் கொண்டிருக்கிறார்கள். அன்னையுடைய கோயில் எங்கெல்லாம் இருக்குதோ பாருங்க, அங்கெல்லாம் கூட்டம் பெருகி கொண்டே இருக்கும். ஏன் என்றால் அமல உற்பவி, அதாவது அன்னை மரியா பிறக்கிற பொழுதே ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்தார். அதாவது தன் தாய் அண்ணாவினுடைய, தூய அண்ணாவினுடைய கருவில உருவாகும் பொழுதே மாசுமறுவற்று ஜென்ம பாவம் இல்லாமல் ஆண்டவருக்காக அன்னை மரியா தூய்மையாய் வந்திருக்கிறார் என்பதுதான் அமலோற்பவி. இதை உறுதிப்படுத்தும் வகையில் தான், இது எப்படி உறுதியாய் மாறுகிறது என்றால், இதை உறுதிப்படுத்தும் வகையில அன்னை மரியா தூய பெர்னதெத்து காட்சி கொடுக்கிறாங்க. காட்சி அன்னை மரியா நிறைய இடங்களை கொடுத்திருப்பாங்க. அதுல பெர்னதெத்து காட்சி கொடுக்கிற பொழுது, அம்மா உங்க பேர் என்ன அப்படின்னு பெர்னதெத் அம்மா கேட்கிறாங்க. அப்பொழுது அன்னை மரியா சொல்றாங்க, நாமே அமல உற்பவி என்று சொல்கிறார்கள். அதை உறுதிப்படுத்துகிறார்கள் இந்த விழாவை. எனவே அன்னை மரியா ஆண்டவருக்காக தூய்மையாக இந்த உலகத்திற்கு வந்தார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நான் முருகமட்டுன்ற ஒரு கிராமம், என்னுடைய பங்கு திருத்தணி பங்கு, எனக்கு கிளை பங்கு முருகம்பட்டுன்னு ஒரு கிராமம், சில கிளை பங்குகள் இருக்கிறது. இந்த முருகம்பட்டுன்ற கிராமத்துல தான் வந்து நான் இன்றைக்கு இந்த காணொலி எடுக்கிறேன், இந்த பிரேயரை நான் எடுக்கிறேன். நான் இங்க வரப்போறேன்னு சொன்ன உடனே உடனடியாக எல்லா ஏற்பாடும் செய்வாங்க. எனக்கு டீ போட்டு வந்து கொடுப்பாங்க, இந்த ஆலயத்தை ரெடி பண்ணி வைப்பாங்க. ஃபாதர் இந்த மாதிரி ப்ரேயர் ஷூட் எடுக்க போறார், அதுக்காக எல்லாத்தையும் செய்து தருவார்கள். ஏன் செய்யறாங்க? நான் ஃபாதர்ன்றதால தான். இதே நான் ஒரு அருத்தந்தையா இல்லாம, ஒரு ஃபாதரா இல்லாம, ஒரு சாதாரண, அதாவது ஒரு பிரேமாக மட்டும் வந்திருந்தேன்னா இவ்வளெல்லாம் கோயிலே திறந்து விட்டுருப்பாங்களான்னு தெரியாது. கோயில் நேரம் இது இல்லை, பூச டைமுக்கு வான்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா ஒரு ஃபாதர் என்பதால் இதெல்லாம் ஏற்பாடு செய்கிறாங்க. ஏன்னா ஃபாதர் ஆண்டவருக்காக தான் வராரு, ஆண்டவர் வேலையை செய்வாரு, எனவே கோயிலை தயாரிக்கணும், அவருக்கு டீ போட்டு கொடுக்கணும், இதெல்லாம் செய்யறாங்க, இந்த மக்கள் செய்வாங்க. ஒரு ஃபாதருக்கே இவ்வளோன்னா அன்னை மரியா ஆண்டவரை தன் உதரத்தில் தாங்கினார். அதனால்தான் பாருங்க, ஆண்டவர் அவரை அனுப்புகிற பொழுதே தூய்மையாகவே அனுப்புகிறார். யோசிச்சு பாருங்க, மாதா ஏன் மாதா கிட்ட ஏன் போகணும் கேள்வி கேட்கறீங்களே, மாதா கிட்ட நம்ம போகும்பொழுதெல்லாம் மாதா நமக்காக ஜெபிக்கிறார்.
அது மாதா என்ன பெயர் பெற்றிருக்கிறார்? அருள்மிக பெற்றவரே வாழ்க. கபிரியேல் தூதர் சொல்கிறார், அருள்மிக பெற்றவரே. ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறார். மாதா அருள்மிக பெற்றவர். நீ மாதா கிட்ட வருகிற பொழுது அருள் மிக பெற்றிருக்கிறார்கள், அருளால் நிறைந்திருக்கிறார்கள். இறைவன் அவ்வளவு அருளை தந்திருக்கிறார். அப்ப அந்த மாதா கிட்ட நீ வருகிற பொழுது அவர்கள் உனக்காக ஜெபிக்கிறார்கள். அந்த அருள் உனக்கு சொந்தமாய் மாறுகிறது. அதனாலதான் வேளாங்கண்ணிக்கு போற கூட்டம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. யார் ஜெபம் பண்ணாலும் நடக்கும். ஆனால் இந்த அருளே எனக்காக ஜெபித்தால், அம்மா அருள் மிக பெற்றவராயிருப்பதால் அந்த தாய் நமக்காய் ஜெபிக்கிற பொழுது நடக்கும். எனவே கேள்வி கேட்கறதெல்லாம் விட்டுட்டு அம்மா கிட்ட வந்து அம்மா எனக்காக ஜெபிங்கன்னு கேளுங்க. அம்மா கடவுள் அல்ல, ஆனா கடவுளின் தாய். கடவுளிடம் நமக்காய் பரிந்துரைக்கிறார். எனவே அவரிடம் வந்து ஜெபிக்கிற பொழுது ஆசீர்வாதம். ஏதற்காக இவ்வளவு பேர் போறாங்க, கூட்டம் கூட்டம் செல்கிறது என்றால் அந்த இடத்துல செல்கிற பொழுது நடக்கிறது. எங்க வீட்டுக்கு வந்தார்கள் என்றால் நான் காஃபி டீ தருவேன். உங்க வீட்டுக்கு நான் வரேன்னா நீங்க எனக்கு என்ன தருவீங்க? உங்க வீட்டுல என்ன இருக்குதோ அதை தருவீங்க. ஆனால் நான் அம்மாவிடம் சொல்கிற பொழுது எனக்கு ஜெபத்தை தந்து கொண்டே இருக்கிறார். இதை யார் தர முடியும்? ஜெபிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஜெபிப்பார்களா? ஆனால் என் தாய் நான் எப்பொழுது அம்மா கிட்ட போனாலும் எனக்காக ஜெபிக்கிறார். அதனால்தான் வேளாங்கண்ணிக்கு போற கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. உனக்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? உன் நிலையெல்லாம் மாறணுமா? இதோ நற்கருணை, இதோ ஜெபம், இதோ இன்றைக்கு பொதுவாக 8ஆம் தேதி கொண்டாடுகிற விழா இன்றைக்கு 9ஆம் தேதி கொண்டாடுகிறோம். 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாய் இருப்பதால் திங்கட்கிழமை இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. எனவே இந்த தருணத்தில் குறிப்பாய் ஒப்பு கொடுத்து செபிப்போம். உங்க தேவையெல்லாம் என்னவோ கேளுங்க. அந்த அந்த அருள் நமதாய் மாறும். தனது அருளை ஜெபத்தின் மூலமாய் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் அன்னை மரியா. உன் கஷ்டமெல்லாம் நீங்கும், பிரச்சனையெல்லாம் மாறும். நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அதில் ஆசீர்வாதமா இருப்பீங்க. என்ன கருத்தெல்லாம் கமெண்ட்ல கடைசியா சனிக்கிழமை காணொலியில நீங்க என்ன கமெண்ட்ல ஜெப விண்ணப்பங்களெல்லாம் கேட்டீங்களோ, ஜெப தேவைகளெல்லாம் கேட்டீங்களோ, அதையெல்லாம் அறிக்கை எடுக்கிறேன். இப்போ என்ன ஜெப தேவைகளோடு இந்த காணொலி பார்க்குறீங்களோ கமெண்ட்ல தொடர்ந்து அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே. ஓ வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. அப்பா, அமலோற்பவி ஆகிய அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகிற வேலையில் அம்மா எங்களுக்காக ஜெபிங்க, அம்மா எங்களுக்காக பரிந்து பேசுங்க, அம்மா ஆண்டவருடைய கிருபை எங்கள் மீது இருக்கும்படி எங்களுக்காக ஜெபிங்கள் தாயே. நன்றி அப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு கருத்துக்களையும் காணொலியில் என்னெல்லாம் விண்ணப்பங்களை வைத்தார்களோ, ஜெப தேவைகளை வைத்தார்களோ அப்பா உங்க பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவர் நீங்க ஒவ்வொருவரையும் தொடுங்க. ஆண்டவர் நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. தாய்மரியாவே உங்கள் ஜெபத்துல வல்லமையான இறை கிருபை இந்த பிள்ளைகள் காண்பார்களாக. உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். எனவே உங்கள் அனைவருக்கும் அமல உற்பவி அன்னையினுடைய விழா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். குறிப்பாய் இந்த நாளிலே 12 மணியிலிருந்து 1 மணி வரை இறை அருளின் நேரம். அந்த நேரத்தில் நீங்க என்ன கருத்துக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறீங்களோ நடக்கும். எனவே நீங்க எங்கெல்லாம் இருக்கீங்களோ அங்க இருக்கிற ஆலயத்துக்கு சென்று நற்கருணை முன்பாக ஜெபிங்க. கோயிலுக்கு போக முடியலையா, ஆஃபீஸில் இருக்கிறீங்களா, அந்த டைம் மட்டும் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக் எடுத்து நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்த தனிமையாக அந்த 12லேருந்து 1 அருளின் நேரம், இறை அருளின் நேரம், அந்த நேரத்தில் ஜெபிங்க, ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஜெபித்தாலும் அது நடக்கும். எனவே ஜெபிங்க. நற்கருணையில் ஆண்டவர்கிட்ட உங்கள் ஒவ்வொருவருடைய கருத்திற்காக இன்றைக்கு நான் உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். God bless you. Take care. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளே, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.